ஜனவரி மாதம் பதினாறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றி அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ராயல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே, அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள வசனங்கள். தாய் திருச்சபையோடு இணைந்து கொண்டு, தாய் கன்னிமரியாளோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான தீங்கிற்கும் எங்களை விலக்கி உடைய சட்டைகளுக்குள் எங்களை பாதுகாப்பாய் வைத்து உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்நாளை குட்டி குட்டி கொடுக்கின்றீர். நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். அப்பா, சாத்தானோடு போரிட வல்லமை தருகின்றீர். இந்த உலகத்தோடு உலகத்தின் தீமைகளோடு போராட வல்லமை தருகின்றீர். ஒவ்வொரு நாளும் எங்களை சுற்றி எங்களை நேசிக்க உறவுகளை கொடுக்கின்றீர். உண்ண உணவு கொடுக்கின்றீர், இருக்க இருப்பிடம் கொடுக்கின்றீர். அப்பா, எங்களுக்கு தேவையான யாவற்றையும் நாங்கள் கேட்பதற்கு முன்பதாகவே நீர் எங்களுக்கு தகப்பனை காட்டிலும் தாயை காட்டிலும் மேலான பேரன்போடு எங்களுக்கு நிறைவு செய்து கொடுக்கின்றீர். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோருக்கு எக்குறையும் வராது என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக நீரே எங்களுக்கு எல்லாமுமாக இருந்து தாயை விடவும் தகப்பனை விடவும் மேலான உம்முடைய அன்பு நாள் எங்களுக்கு நிறைவளித்து உம்முடைய மன்னிப்பை எங்களுக்கு கொடுத்து ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். எங்கள் பாவங்கள் செந்தூரமாக இருந்தாலும் அவை யாவற்றையும் பனி போல நீர் மாற்றுகின்றீர். அப்பா, எங்களை நீர் எப்படி நேசிக்கிறீர் என்றால் எங்களுக்காக இறுதி துளி ரத்தத்தையும் நீர் சிந்தி எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து எங்களை நீதிமானாக்கினீர். அப்பா, இதோ இந்த உலகத்திற்கு இருந்தும் உலகத்திற்குரிய எல்லா தீமைகளிலிருந்தும் நீர் எங்களை விடுவித்திருக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. உலகத்திற்கும் உலகத்திற்குரிய பாவ சூழ்நிலைகளுக்கும் நீர் எங்களை விலக்கி பாதுகாக்கின்றீர். அப்பா, எப்பொழுதெல்லாம் நாங்கள் உம்முடைய சமூகத்தண்டையில் எங்களையே தாழ்த்தி வருகின்றோமோ அப்பொழுதெல்லாம் நீர் எங்களுக்குமே ஒரு இரக்கமுள்ள தகப்பனாக, எங்களுக்கு அப்பா ஒரு நீடிய பொறுமையும் சாந்தமும் உள்ள தகப்பனாக, எங்கள் பாவங்களை உம்முடைய முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிந்து ஆழ்கடல்ல எறிகிற ஒரு நல்ல தகப்பனாக, மன்னிக்கின்ற ஒரு நல்ல தகப்பனாக, எங்களுக்காக இரண்டு கரங்களையும் விரித்து எங்களை மார்போடு சேர்த்து அணைக்க தயாராயிருக்கிற ஆயத்தமாயிருக்கிற ஒரு ஊதாரி தகப்பனாக நீர் உம்மை வெளிப்படுத்துகின்றீர். ஆமாண்டவரே, யாருமே தர முடியாத நிறைவான நிம்மதியை, சமாதானத்தை, ஒரு மணவாளனுக்குரிய அன்பை நீரே எங்களுக்கு கொடுக்கின்றீர் ஐயா. அப்பா, நாங்கள் எதையெல்லாம் விரும்பி கேட்கின்றோமோ அதுக்கு மேலாகவே நீர் எங்களுக்கு கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் வந்து நிற்கும் பொழுது, உம்முடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் நினைவு கூறும் பொழுது அவை எண்ணற்றவை, எண்ணப்பட முடியாதவை ஆண்டவரே. மணற் பரப்பிருக்கிற மணற் துகள்களை காட்டிலும் அப்பா, வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை காட்டிலும் அவை மேலானவை ஐயா, எண்ணப்பட முடியாதவை, அவை அதிசயமிக்கவை, அவை பிரமிக்கத்தக்கவை அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய மாட்சியை, உம்முடைய மகத்துவத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. இப்படியாய் நாங்கள் உம்மால் அன்பு செய்யப்படுவதற்கும் நேசிக்கப்படுவதற்கும் எங்களிடம் ஒன்றுமில்லை என்றாலும் கூட, நாங்கள் பாவிகளாய் இருந்த பொழுதும் கூட அப்பா, நீர் எங்களை தேடி வந்ததின் நிமித்தமாக, எங்களை தேடி வந்து எங்களை தெரிந்தெடுத்து எங்களை உமக்கென பிரித்தெடுத்து எங்களை சொந்த ஜனமாக, தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனமாக எங்கள் மீது உம்முடைய முத்திரையை வைத்திருக்கிறது நிமித்தமாக அப்பா, நாங்கள் உரிமை சொந்தம் கொண்டாடி நீரே எங்கள் கடவுள் என்றும் நீரே எங்கள் மீட்பர் என்றும் அறிக்கையிட்டு உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கின்றீர். நீர் பேசுகின்ற தெய்வம் என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றீர். ஆமாண்டவரே, இன்றைய நாளிலும் கூட எங்கள் தமிழக திரு திருச்சபையோடு இணைந்து கொண்டு, எங்கள் தமிழக மக்களோடு இணைந்து கொண்டு மாட்டு பொங்கலை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. நீர் கொடுத்திருக்கிற கால்நடைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. இந்த கால்நடைகள் மூலம் நாங்கள் பெற்றுக்கொள்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு மனதாய், ஒரு குடும்பமாய், ஒரு இனமாய் அப்பா உம்முடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாங்கள் ஒரு சமூகமாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்து பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் அப்பா விவசாயிகளுக்காகவும் இதோ அந்த அறுவடையின் திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நாள்ல பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா இயற்கை வளங்களுக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் அழைக்கிற தெய்வம், தெரிந்தெடுக்கிற தெய்வம், அபிஷேகிக்கிற தெய்வம் அப்பா, குப்பை என்று உலகம் கருதுவதை, தள்ளப்பட்ட உலகத்தால் தள்ளப்பட்ட கல்லை இதோ உம்முடைய பார்வையில் விலையேற பெற்ற கல்லாக, விலையேற பெற்ற மாணிக்கமாக பார்த்து நீர் தெரிந்தெடுக்கிற தெய்வம். ஒன்றுக்கும் உதவாத தூசுக்கும் துரும்புக்கும் சாம்பலுக்கும் ஒத்த இதோ உம்முடைய பிள்ளைகளின் வழியாக உம்முடைய மாட்சியையும் உம்முடைய மகத்துவத்தையும் வெளிப்படுத்த விரும்புகிற கடவுள் என்பதை உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, இதோ இன்றைய நாளில் சாமுவேல் இறைவாக்கினர் வழியாக தாவீதை நீர் அரசராக தேர்ந்தெடுப்பதை நாங்கள் வாசிக்கின்றோம். அப்பா, தாவீதினுடைய சகோதரர்கள் எழுவரை இதோ சாமுவேல் கண்டபொழுது அவர்களை நீர் தெரிந்தெடுக்கவில்லை என்று இதோ கடையவரான இந்த தாவீதை, ஒருவராலும் மதிக்கப்படாத, அடையாளம் கண்டுகொள்ளப்படாத, அங்கீகரிக்கப்படாத இந்த தாவீதை நீர் தேடி வந்தீர். நிறைவான கொம்பு அபிஷேகத்தால் அவரை நிரப்பினீர். உம்முடைய மக்களுக்கு அரசராக அவரை உயர்த்தினீர். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை தேடி வந்து அரச சிம்மாசனத்தில் அமரச் செய்து அழகு பார்த்து அப்பா உமக்கு மகிமையாய் உமக்கு மாட்சியாய் இதோ மகனை நீர் அரசை நீர் உயர்த்தினீர். ஆமாண்டவரே, ஆண்டவரே, காலமும் நான் போற்றி பாடுவேன், அவர் புகழ் எப்பொழுதுமே நாவில் ஒலிக்கும் என்று சொல்லி இதோ என்னாலும் எப்போதும் உம்மிலே துதி பாடி அகமகிழ்ந்து அக்களித்த அந்த தாவீது ராஜாவை எங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக கொடுக்கின்றீர். எப்படியாக அப்பா உம்முடைய சமூகத்துல தன்னையே தாழ்த்தி கொண்ட இந்த தாவீது ராஜாவை போல எங்களையே நாங்கள் தாழ்த்த நீர் எதிர்பார்க்கின்றீர். எங்களை முழுவதுமாய் ஒன்றுமில்லாமே உணர்ந்து தாவீது ராஜாவை போல என்னாலும் எப்போதும் உம்முடைய சமூகத்துல வந்து எங்களை வெறுமையாக்கி உம்முடைய நன்மைத்தனங்களை நினைவு கூர்ந்து நன்றியுள்ள மகனாக மகளாக எப்பொழுதும் உம்முடைய சன்னிதானத்திலே நிறைவு பெறுகிற மகனாக மகளாக வாழ இதோ இன்றைய நாளில் தாவீது அரசர் வழியாக எங்களை அழைப்பு விடுக்கின்றீர். உம்முடைய சன்னிதானத்தை நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, தாவீதுக்கு காட்டிய மாறாத பேரன்பை நான் உனக்கும் காட்டுவேன் என்று சொன்ன அந்த வார்த்தையின் பிரகாரமாக தாவீதுக்கு காட்டிய இரக்கத்தை, தாவீதுக்கு காட்டிய அந்த பேரின்பம் பேரன்பை எங்களுக்கும் நீ தரும்படி, நாங்களும் உணர்ந்து கொள்ளும்படி, நாங்களும் தாவீது ராஜாவை போல என்னாலும் எப்பொழுதும் உம்முடைய சமூகத்திலே வாழும்படிக்கு நீர் உம்முடைய தூய ஆவியானவரால் எங்களை நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவி எங்களிடமிருந்து எடுத்து விடாதேயும், தோ உமது பிரசன்னத்திலிருந்து என்னை தள்ளி விடாதேயும் என்று சொல்லி தன்னுடைய குற்ற உணர்வோடு தன்னுடைய பலவீனத்தை உணர்ந்த தாவீது உம்முடைய சன்னிதானத்தில் வந்து ஜெபித்த போது அப்பா நீர் இறங்கினீர், நீர் மனம் இறங்கினீர் ஆண்டவரே. நொறுங்குண்ட குற்றமுள்ள இருதயத்தை நீர் ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை ஐயா. அப்படியாக இந்த ஜெபத்துல எங்களையே தாழ்த்தி எங்களையே வெறுமையாக்கி நாங்களும் கூட அப்பா உம்முடைய அருளை உம்முடைய அருளையும் உம்முடைய இரக்கத்தையும் இழந்து போயிருக்கிறோம், உம்முடைய சாயலை இழந்து போயிருக்கிறோம், உம்முடைய அன்பு கூட்டை விட்டு விலகி சென்றிருக்கிறோம் என்று சொல்லி எங்களையே தாழ்த்தி எங்கள் ஒன்றுமில்லாமை அறிக்கையிட்டு எங்கள் பலவீனத்தோடு எங்கள் குற்றம் குறைகளோடு உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வருகிறோம் ஐயா. என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படுகிறது என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக அப்பா எங்கள் பலவீனத்தில் உம்முடைய வல்லமை நீர் வெளிப்படுத்த வேண்டுமாய், எங்களுக்கு நீர் சொல்லித்தர வேண்டுமாய், பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களுக்கு நடக்க வேண்டிய பாதையை காட்டி கொடுக்க வேண்டுமாய், நாங்கள் வலப்பக்கம் செல்ல வேண்டுமா, இடப்பக்கம் செல்ல வேண்டுமா, முன்புறம் செல்ல வேண்டுமா, பின்புறம் செல்ல வேண்டுமா என்று சொல்லி நீர் எங்களோடு கூட பேசும்படிக்கு உம்முடைய வார்த்தையின் வல்லமை வெளிப்படுத்தும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. பல்வேறு பாடுகளோடு, சிலுவை சுமைகளோடு, குடும்ப கஷ்ட நஷ்டங்களோடு, இன்னல் இடையூறுகளோடு, வேதனைகளோடு, வியாதிகளோடு, கைவிடப்பட்ட சூழ்நிலைகளோடு, நம்பிக்கையற்ற நிலையோடு, எப்பக்கமும் நெருக்கப்படுகிற சூழ்நிலையோடு, இருள் நிறைந்த இருள் நிறைந்த சூழ்நிலைகளோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகளுக்கு உன் பரலோகத்தை திறந்து நீர் பதில் கொடுப்பீராக. உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தால் நிறைவு தருவீராக. உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களிலிருந்தும் நீர் பூரண விடுதலை தருவீராக. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருவரோடும் இருந்து ஒவ்வொருவரையும் வழிநடத்துவதாக.
எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், வேலை வாய்ப்பு கிடைக்க ஜெபித்துக் கொள்ளுங்கள், திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், இதோ குடிகார கணவன் விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள், பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், படிப்புக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், தேர்வுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களிடம் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, எங்களை காட்டிலும் நீரே அவருடைய தேவைகளை அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய உள்ளத்து வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் உம்முடைய திருவுளத்தின்படியே நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. உலகம் முழுவதும் உம்முடைய மாட்சியால் உம்முடைய மகத்துவத்தால் நிறைந்ததை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு அப்பா இந்த இரவு வேளையில ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய இருதயத்தையும் நிரப்பட்டும் ஆண்டவரே. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், ஐசியூல வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் இடையே போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல், உடைய தெய்வீக கரம் ஒவ்வொரு மகனோடும் மகளோடும் உடன் தங்குவதாக. இந்த ஜெபத்துல அப்பா ஒரு நிறைவான சமாதானத்தை ஒவ்வொரு மகனும் மகளும் பெற்றுக்கொள்வார்களாக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தின் கதவுகள் உம்முடைய வல்லமையுள்ள நாமத்தினால, அதிகாரமுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக. எதை குறித்து பிள்ளைகள் கலங்கி கொண்டிருக்கிறார்களோ, எதை குறித்து பிள்ளைகள் நடுங்கி பயந்து கொண்டிருக்கிறார்களோ, அந்தந்த காரியங்கள்ல உம்முடைய திருவுளம் போல பிள்ளைகளை நடத்தி ஒரு விடுதலையான காரியத்தை நீர் வாய்க்க பண்ணுவீராக. அப்பா, எந்தெந்த விண்ணப்பத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் அந்தந்த விண்ணப்பத்திற்கு ஏற்ற பதில் கிடைப்பதாக. இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள் விலகுவதாக. எல்லா விதமான போராட்டத்தை கொண்டிருக்கிற பொல்லாத பிசாசுகள் அப்பா, குடும்பத்துல கஷ்ட நஷ்டங்களை, கணவன் மனைவிக்கிடையே சந்தேக மனப்பான்மைகளை, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கிடையே குழப்பங்களை, சமாதான குறைவை கொண்டு வருகிற, பொருளாதார குறைபாட்டை கொண்டு வருகிற எல்லா விதமான பொல்லாத பிசாசுகளையும் உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினியின் கோட்டையின் வல்லமைக்கு நாங்கள் முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உங்க பிரசன்னம் உடன் இருக்கட்டும். உடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருவரையும் தாங்கட்டும். அப்படியாக இந்த இரவு வேளையில நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்த எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.